வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உங்களில் ஒருவன் பதில்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களுக்கு பிறகு நேற்று அவருடைய வீடியோவை வெளியிட்டிருக்காங்க திமுக. இந்த வீடியோவுக்கு முதலமைச்சருடைய ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டுக்கும் அண்ணாமலை கவுண்டர் கொடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா, தலைவர், முதல்வர், இப்ப அப்பான்னு கூப்பிடுறாங்களே அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தலைவர், முதல்வர் இதெல்லாம் என்னைக்காவது காலகட்டத்தில் வேற யாராவது அந்த பதவிக்கு கூட போக முடியும். ஆனா அப்பா அப்படிங்கிறது எப்போதுமே நிரந்தரம். இளைய தலைமுறையினர் என்ன அப்பான்னு கூப்பிடுறது பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் பேசியிருக்காரு. பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, இளைய தலைமுறைகள் எப்ப வந்து முதலமைச்சரை அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க, இது திணிக்கிற மாதிரி இருக்கு, மக்கள் மத்தியில அப்பான்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில இது வந்து திணிக்கிற மாதிரி இருக்கு நீங்க பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கருத்து தெரிவிக்கிறாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, முதலமைச்சர் உங்களில் ஒருவன் பதில்கள்ல மணிப்பூர் குறித்து பேசியிருக்காரு. 2 வருஷமா மணிப்பூர் வந்து பத்தி எரியுது, இன்னும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அண்ணாமலை என்ன கவுண்டர் கொடுத்திருக்காருன்னா, தமிழக முதலமைச்சர்னால இங்க ஒரு ஏர் ஷோவை ஒழுக்கமா நடத்த தெரியல, அப்பாவி பொதுமக்கள் வந்து ஏர் ஷோ, சென்னை மெரினால நடந்த ஏர் ஷோல அப்பாவி பொதுமக்கள் வந்து கூட்ட நெரிசல்ல இறந்து போனாங்க. ஒரு ஏர் ஷோவை ஒழுக்கமா நடத்த தெரியல, ஆனா இவர் மணிப்பூர் பாலிடிக்ஸை பத்தி பேசுவாரு அப்படின்னு அண்ணாமலை கவுண்டர் கொடுத்திருக்காரு. பெங்களூர் போய் பாருங்க, அங்கே ஏர் ஷோ எப்படி நடக்குதுன்னு பாருங்க. வேணா udhayanithi stalin அவர்களை பெங்களூருக்கு அனுப்ப வச்சு பாருங்க, எவ்வளவு ஸ்மூத்தா எந்த ஒரு சின்ன குளறுபடி கூட இல்லாம நடக்குது. ஆனா இங்க உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்காம அங்கே உத்தரப்பிரதேசத்தில் அது நடக்குது, மணிப்பூர்ல இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்த பார்க்காதீங்க அப்படின்னு அண்ணாமலை கவுண்டர் கொடுத்திருக்காரு. இது ரெண்டு. மூணாவது என்னன்னா, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுது அப்படின்னு முதலமைச்சர் பேசியிருக்காரு. அதுக்கு அண்ணாமலை என்ன கவுண்டர் கொடுத்திருக்காருன்னா, உண்மைதான். அதாவது கோபாலபுரம் வீடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும்தான் பாதுகாப்பா இருக்காங்க தமிழகத்துல. அந்த கோபாலபுரம் வீட்டை தாண்டி இருக்கக்கூடிய பெண்கள் யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. உதாரணத்துக்கு சட்டம் ஒழுங்குடைய ஏடிஜி இருக்காரு பார்த்தீங்களா, டேவிட்சன் தேவாசீர்வாதம், அவரு காவல்துறையினருக்கு ஒரு சர்க்குலர் வந்து அனுப்புறாரு. அந்த சர்க்குலர்ல பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் வந்து அதிகரிச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு சட்டம் ஒழுங்குடைய ஏடிஜி வந்து சர்க்குலர் அனுப்பியிருக்காரு. அவங்க ஒத்துக்கிறாங்க, பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. ஆனா அதை பத்தியெல்லாம் தெரியாம உடனே ஆக்ஷன் எடுக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, பகல் கனவுல இருக்காரு, கண்டுக்கு இருக்காரு அப்படின்னு அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது மூணு. நாலாவது என்ன அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் bjp உடைய டப்பிங்காக எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, உதயநிதி ஸ்டாலினுடைய டப்பிங்கு சந்தானம், udhayanithi stalin அவர்களுக்கு டப்பிங்க்கு சந்தானம் தேவைப்பட்டாரு. அதே மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு டப்பிங் செய்யறதுக்கு பல அமைச்சர்கள் இருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா அதிமுக இருந்து இம்போர்ட் பண்ண அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
திமுகவுடைய அமைச்சர்கள் 35 பேர்ல 12-13 பேர் அதிமுக இருந்து திமுகவுக்கு வந்தவங்க. அப்ப udhayanithi stalin அவர்களுக்கு டப்பிங் செய்ய சந்தானம் இருக்காரு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு டப்பிங் செய்ய திமுக அமைச்சர்கள் இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஸோ அண்ணாமலையுடைய கடும் விமர்சனம் என்ன தெரியுமா? என்னன்னா சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து தான் அண்ணாமலை கேள்வி எழுப்புறாரு. என்னன்னா, துருப்புடிச்ச இரும்பு கையை வச்சுக்கிட்டு தன்னைத்தானே புகழ்ந்து டெய்லியும் ஷூட்டிங் நடத்திக்கிட்டு இருக்காரு முதலமைச்சர். என்ன சொல்றாரு? துருப்புடிச்ச இரும்பு கையை வச்சுக்கிட்டு தன்னைத்தானே புகழ்ந்து டெய்லியும் ஷூட்டிங் நடத்திக்கிட்டு இருக்காரு முதலமைச்சர். சட்டம் ஒழுங்க ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண முடியலை அப்படின்னா தமிழ் சினிமாவில் முழு நேர துணை நடிகராக போக வேண்டியது தானே அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காரு அண்ணாமலை. இந்த ஸ்டேட்மெண்ட் தான் திமுகவினர் மத்தியில் வந்து கொதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை பாருங்க, இது மாதிரி தனியாக ஒரு வீடியோ பேசி இது மாதிரி ஷூட்டிங்லாம் அவர் என்னைக்கும் பண்ணது கிடையாது. செயலில் காட்டுறாரு, பெர்ஃபார்மன்ஸில் காட்டுறாரு. குஜராத்துடைய முதலமைச்சராக இருக்கும்போது அவருடைய பெர்ஃபார்மன்ஸு, சோலார் பவருடைய கெப்பாசிட்டியை உயர்த்தினது, எவ்வளவு விஷயங்களை வந்து கொண்டு வந்தார். அதனால பிரைம் மினிஸ்டர் மோடியுடைய அந்த பெயர் இந்தியா முழுவதும் பரவி நாட்டு மக்களால் மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பெர்ஃபார்மன்ஸில் இருக்கணும். எந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸும் பண்ணாமல் சும்மா விளம்பரம் மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தா மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க மாட்டாங்க. 2026 திமுக விரட்டி அடிக்கப்படும் பாருங்க அப்படின்னு பாஜக சொல்ல, இப்போ இந்த டாபிக் தான் பேசுபொருள். இந்த டாபிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முதலமைச்சருடைய உங்களில் ஒருவன் பதில்கள் குறித்து உங்களுடைய பார்வை ஒரே வார்த்தையில அதை பற்றி நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.